Welcome to Kalaimani Kitchen Vellore. இன்றைக்கி ஒரு குருமா ஐட்டம் தான் செய்ய போகிறோம். அது டிஃபனு, சாப்பாடு எல்லாத்துக்குமே அது சூட்டபிள் ஆகும். அதில் தக்காளியும் முட்டைக்கோசும் வச்சு செய்ய போகிறோம். அது வந்து மட்டன் குழம்பு எப்படி டேஸ்ட் இருக்குமோ அந்த டேஸ்ட்டில் தான் இருக்கும். அந்த கோஸு வெந்து வரும்போது அதோட கொல கொழப்பு வந்து கொழுப்பில் வெந்தால் எப்படி இருக்குமோ அந்த டேஸ்ட்டில் இருக்கும். அது ரொம்ப டேஸ்ட்டு தான் இருக்கும். அதுதான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறது பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முக்கியமாக மூணு த தக்காளி வேணும். நல்லா பழுத்ததாக இந்த மாதிரி இருக்கிறதா எடுத்துக்கோங்க. இது வந்து நீல வாக்கில் கட் பண்ணிக்கலாம். இந்த மத்தியில் இருக்கிறத கட் பண்ணி எடுத்துடலாம். இது இப்போ கட் பண்ண தக்காளி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்து வெங்காயம் கட் பண்ணணும். அதுக்கு ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கலாம். தோல் சீவி இது பண்ணி வச்சுக்கிது. பாதியாக கட் பண்ணி பச்சடிக்கெல்லாம் போடுவோம்ல, அந்த மாதிரி குறுக்க கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு கோஸு ஒரு ஃப்ரெஷ்ஷான கோஸு வந்து ஒரு இரநூறு கிராம் எடுத்துருக்குது. இது தண்ணியில் போட்டு நல்லா அலசி கொஞ்சம் தண்ணி வடிட்டுன்னு வச்சுக்கிது. இப்போ வந்து இதை நீள வாக்கில் ரொம்ப பொடியாகவும் இல்லை, ரொம்ப நீட்டமாகவும் இல்லை, சுமாராக அது கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கோஸ் இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். அதில் ஒரே ஒரு பச்சை மிளகாய் நீட்டை வாக்கில் சும்மா கீறி வச்சிடலாம். அது குருமா வைக்கிறதுக்கு நமக்கு தேங்காய் தேவை. அது வந்து நம்ம ஒரு அரை மூடியில் கொஞ்சம் பாதி எடுத்துக்கிறோம். அதே மாதிரி ஒரு ஸ்பூனு சோம்பு, ஒரு ஒன்றரை ஸ்பூனு பொட்டுக்கடலை, ஒரு அரை ஸ்பூனு கசகசா, இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம தண்ணி சேர்த்து மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வெங் தேங்காயை வந்து கொஞ்சமாக அரைச்சி எடுத்துன்னு வந்துக்குது. பாதி தான் மஞ்சிருக்கு. இப்போ இதில் நம்ம மூணு தக்காளி கட் பண்ணோம்ல, அதில் ஒரு தக்காளி மாதிரி இதில் சேர்த்துக்கணும். இதுவும் அதோடு சேர்த்து அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இப்போ இது போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ குருமா செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு ஒரு வாணலியை வச்சு சூடு பண்ணிக்கலாம். இதுக்கு கடலெண்ணெய் தான் எடுத்துருக்குது. ஒரு நாலு ஸ்பூன் ஆகிற மாதிரி ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இது நம்ம வடகம் சேர்த்துக்கலாம். வடகம் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் அது மட்டும் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துடலாம். இப்போ இதுலேயே ஒரே ஒரு பட்டை, ஒரு நாலு லவங்கம், ஒரே ஒரு பிரியாணி சின்ன பிரியாணி இலை ஒன்று, இதில் பச்சை மிளகா ஒன்று, ரெண்டு தக்காளி, ஒரு தக்காளி அரைச்சிட்டோம், இதில் ரெண்டு தக்காளி போட்டுக்கலாம்.
இப்போ இது வதங்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு போடலாம். இப்போ தக்காளி கொஞ்சம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அதனால் ஒரு மூடி போட்டு மூடி வைக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அப்புறம் பார்க்கலாம். திறந்து பார்க்கலாம். இது பாதி வதங்கிடுச்சு. இப்போ அந்த முட்டைக்கோசு சேர்த்துடலாம். இப்போ இது வதங்கினே இருக்கும்போது நம்ம இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துடலாம். இது தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்குது, தனியாத்தூள் ஒன்றரை ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இப்போ இஞ்சி பூண்டு ரெண்டும் சேர்த்து அரைச்சிக்குது. அது நல்லா ஒரு பெரிய ஸ்பூனுக்கு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியும் கோஸும் சேர்ந்து வதங்கினுக்குது. ஒரு நிமிஷம் இதை மூடி வச்சுட்டு கொஞ்சம் வதங்கி வரட்டும். அப்புறமா நம்ம அதுக்கு தேங்காயெல்லாம் ஊற்றலாம். இப்போ கொஞ்சம் வதங்கட்டும். திறந்து பார்க்கலாம். நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிற தேங்காயை ஊற்றிடலாம். கொஞ்சம் தண்ணி கலந்து இதில் ஊற்றிடலாம். இந்த தக்காளி வெங்காயம் வதக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சோண்டு உப்பு தூள் போட்டோம். இப்போ இந்த குழம்பு எல்லாத்துக்குமே சேர்ந்தாப்புல கொஞ்சம் கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு கறிவேப்பிலை. இது கொஞ்சம் தண்ணியாக தான் வைக்கணும், இல்லைன்னா இது பொட்டுக்கடலை சேர்த்ததுனால ஆறுச்சுன்னா கெட்டியாயிடும். அதனால் கொஞ்சம் திக்காகும்போது கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணும். இந்த ஸ்டேஜில் மூடி வச்சிடலாம். நல்லா கொதி வரட்டும். அப்போ தான் பச்சை வாசனைலாம் போகணும். அதனால் மூடி வச்சு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். தக்காளி கோஸ் எல்லாமே வெந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் புதினாவும் கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்துடலாம். அவ்வளோதான். ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இது மேலே ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். தக்காளியும் கோஸும் போட்டால் குருமா ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம காலையில் ஒரு நேரத்து டிஃபனுக்குன்னு வச்சுட்டோம்னா இது மத்தியானம் சாப்பாட்டுக்கும் ந நைட்டு டின்னருக்கு கூட வச்சுக்கலாம். ஒரே ஒரு குழம்பு வச்சுட்டோம்னா மூணு நேரமும் இதே சாப்பிட்டுடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. காயும் கொடுத்த மாதிரி இருக்கும், குருமா சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். நான்வெஜ் இல்லாத போது இது மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா நான்வெஜ்ஜு சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் அதிகம். அதேமாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். கலைமணி கிச்சனுக்கு ஆதரவு கொடுங்க. புதுசாக பார்க்குறவங்க கலைமணி கிச்சன் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதேமாரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.